வணக்கம், kbkking kitchen channel. இன்றைக்கி கம்பும் கேழ்வரகும் வச்சு ஒரு பலகாரம் செய்கிறோம். அதை பற்றி பார்ப்போம். கம்பின் குணங்களை முதல்ல பார்த்துடலாம். உடலுக்கு ஆற்றல் தரும் கம்பு அதிகம் அளவு கார்போஹைட்ரேட் கொண்டது. நீண்ட நேரம் பசியை கட்டுப்படுத்தி ஆற்றல் தரும். நார்ச்சத்து நிறைந்ததால் மலச்சிக்கலை தவிர்க்க உதவும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை கட்டுப்படுத்துது. மெல்லிய கலோரி இருப்பதால் நீரிழிவு நோயாளிகளுக்கு இது மிகவும் நல்லது. கம்பில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளதால் இரத்த சோகையை தடுக்க உதவுகிறது. இதில் கால்சியம், பாஸ்பரஸ் நிறைய இருப்பதால் எலும்புகளையும் பற்களையும் வலுவாக வைத்திருக்கிறது. இதயத்தில் உள்ள கொழுப்பை கட்டுப்படுத்த உதவுகிறது. அதேபோல் கம்பு கூழ், கம்பு கஞ்சி போன்றவற்றை உடல் சூட்டை குறைத்து குளிர்ச்சி தரும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இதில் சிங்கு, மக்னீசியம், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உள்ளதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. சிறுதானியங்கள்லேயே அரசர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம கேழ்வரகு தான். இதில் கால்சியம் நிறைந்திருக்குது. எலும்புகள், பற்கள் வலிமையாக இருக்கிறதுக்கு உதவுகிறது. குழந்தைகள், பெண்கள், பெரியவர்கள் வரைக்கும் இது சாப்பிட்றது மிகவும் நல்லது. சர்க்கரை நோயாளிகள் இந்த கேழ்வரகு சாப்பிடுவதால் உடலுக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சர்க்கரையோட அளவு கட்டுப்படுத்துகிறது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, எடை கட்டுப்பாடோடு வச்சுக்கணும், அந்த மாதிரி இருக்கிறவங்க பசியை அடக்கி அதிகமாக சாப்பிட பழக்கம் குறைகிறது. உடல் எடையை குறைக்க விரும்புவோருக்கு இந்த கேழ்வரகு அதிகமாக நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். சின்ன குழந்தைங்களுக்கு சிறந்த உணவாகும். கேழ்வரகு கூழ் குழந்தைங்களுக்கு வளர்ச்சியும் உடல் பலத்திற்கும் உதவும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் உள்ளதால் இதை அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளவும். இதய ஆரோக்கியத்திற்கும் இது ரொம்ப உதவுகிறது. கேழ்வரகையும் கம்பையும் ஊற வச்சுக்கோங்க. தேங்காய் திருவி எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்து உங்களுக்கு வாழைப்பழம் இருந்தால் சேர்த்துட்டா டேஸ்ட் இன்னும் மிகவும் நன்றாக இருக்கும். நான் சாஃப்ட்டுக்காக பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் ரைஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அதிகம் ரைஸ் எடுத்துக்காதீங்க, அது போட்டுட்டிங்கன்னா இது மாதிரி அழகாக எடுக்க வராது. டேஸ்ட்டுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பேக்கிங் சோடா, 2 சிட்டிகை இருந்தால் போதும், அதிகமாக நம்ம போட வேணாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நான்ஸ்டிக்கில் பணியாரக்கல்லில் ஊற்றுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சாதாரண பணியாரக்கல்லில் நீங்கள் ஊற்றாதீங்க, அது கொஞ்சம் ஒட்டிக்கும், சரியாக வராது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கூழ், ரொட்டியெல்லாம் செஞ்சு கொடுத்தா அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன பணியாரமாக நீங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். இது குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடணுன்னா கொஞ்சமாக எடுத்துட்டு கொஞ்சம் பால் மிக்ஸ் பண்ணி ஊற வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் கொடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதிகமாக நீங்கள் வெல்லம் சேர்க்க வேணாம், தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். இது ரொம்ப மிகவும் டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதில் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்டியாக இருக்கணும்னா டேட்ஸ் நீங்கள் சேர்த்துக்கலாம், பனானா, நெக்ஸ்ட்டு நட்ஸ் கூட நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி பால் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து ஊற வைங்க. ஊற வச்சுட்டு கொடுத்துட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.